வணக்கம். யார் இந்த பாரத் கென்னடி? தூத்துக்குடி மாவட்டம் திருவை தாலுகா கருங்குளத்தில் பிறந்து நாசரேத்தில் பள்ளி படிப்பை ஆரம்பித்து நாசரேத், கருங்குளம், திருநெல்வேலி என கல்லூரி படிப்பை முடித்து விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கியதாலும் அப்பா முதல் சகோதர சகோதரிகள் வரை காவல்துறையில் பயணித்ததாலும் 1985ஆம் வருடம் பாளையங்கோட்டையில் சிறைத்துறை அதிகாரியாக ஆரம்பித்த பயணம் திருவைகுண்டம், திருச்செந்தூர், கொக்கிரகுளம், தூத்துக்குடி, சைதாப்பேட்டை, பூந்தமல்லி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, புழல் என கிட்டத்தட்ட 35 வருடங்கள் மிகச்சிறந்த சிறைத்துறை அதிகாரியாக பணியாற்றி 2023இல் விருப்ப ஓய்வு பெற்று 2024ஆம் ஆண்டு அனைத்து மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக டிகேவி சென்னை உதவி மையம் என்ற ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்து கல்வியில் தொடங்கி திருமணம் வரையிலும் பலருக்கும் உதவி செய்து வரும் மதிப்பிற்குரிய திரு பாரத் கென்னடி அவர்களை நேர்காணல் செய்வதில் அரசியல் வேட்டை பெருமை கொள்கிறது. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். உங்களை சந்திச்சதா ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிகச்சிறப்பு. அரசியல் வேட்டையுடைய அருந்தவ பத்திரிகையாளரை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. சொல்லுங்கம்மா.
சார், உங்க நேம் சொல்லிடுங்க. அது போக வந்து டிகேவி என்ன, உங்களை பத்தின சின்ன அறிமுகம் சார்.
என் பெயர் பாரத் கென்னடி. நான் தமிழ்நாடு சிறைத்துறையில் வந்து அதிகாரியாக பணியாற்றினேன். எனக்கு சொந்த மாவட்டம் தூத்துக்குடி, கருங்குளம் ஒன்றியம், கருங்குளம் எனது பிறந்த ஊர். நான் கல்லூரி பாளையங்கோட்டை சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் இளங்கலை பயின்று மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் MA பொது நிர்வாகம் பயின்று வேலைக்கு சேர்ந்த பின் இடைப்பட்ட காலத்தில் சட்டம் பயின்றேன்.
எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம் சார் சிறைத்துறையில?
சிறைத்துறையில் எனக்கு வந்து 34 வருடங்கள் அனுபவம்.
ஓகே சார். இப்போ வந்து நீங்க சர்வீஸ் முடிஞ்சிச்சுங்களா?
ஆமாம், விருப்ப ஓய்வு பெற்று வந்துட்டோமா.
இப்போ சர்வீஸ் முடிஞ்சிச்சு, சரிங்க சார். இப்போ இந்த டிகேவி அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன சார்? அது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டிகேவி என்பது D for Devendra, K for Kulam, V for Vellalar. Devendra Kula Vellalar.
ம்
Devendra Kula Vellalar என்பது தென் மாவட்டத்தினுடைய ஒரு பெரும்பான்மை விவசாய சமூகம்.
ம்
இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் விவசாயத்தை குலத்தொழிலாக செய்தவர்கள்.
ம்
இவர்களுக்கு அரசும் சமூக பொதுவெளியில் உரிய அங்கீகாரமும் கிடைக்காத காரணத்தால் அரசு வேலை பார்த்த காலகட்டத்தில் கூட பல்வேறு சமூகங்களுக்கு உதவி கிடைத்திருக்கிறது. இந்த சமூகத்திற்கு உதவி கிடைக்கவில்லை என்பது என் அனுபவ ரீதியாக நான் பல்வேறு சிறைகளில் பணியாற்றிய போது தெரிய வந்தது. பிற சாதியை சார்ந்த என்னுடன் பணியாற்றும் நண்பர்கள் அவர்கள் சார்ந்த சாதியினருக்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் உதவுவதற்கு அவங்களுக்கு ஒரு சமூக பின்னணியும் ஒரு அரசியல் பின்னணியும் அதிகார பின்னணியும் இருந்தது. ஆனால் டிகேவி என்று சொல்லக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அரசியல் பின்னணியோ சமூக பின்னணியோ அதிகார பின்னணியோ இருந்தும் செயல்படுத்த முடியாத ஒரு சூழலை நாம் உடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேவேந்திர குல வேளாளரை நாம் அடையாளப்படுத்துவதற்காக தலைநகர் சென்னையில் ஒரு அறக்கட்டளையை நாங்கள் துவக்கினோம்.
அறக்கட்டளை ஆரம்பித்து எத்தனை வருடங்கள் ஆகிறது?
இந்த அறக்கட்டளை 10 ஆண்டுகளாக வாட்ஸ்அப் குழுவாக செயல்பட்டு வருகிறது. 2024 பதிவு பெற்ற அறக்கட்டளையாக செயல்பட்டு வருகிறது. 2025 ஜனவரி 26 முதல் சென்னையில் மாநகரத்தின் ஒரு மத்திய பகுதியில் அரும்பாக்கத்தில் ஒரு 700 சதுர அடியில் ஒரு அறக்கட்டளை அலுவலகம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து சாதிகளுக்குமாக நாங்கள் இந்த அறக்கட்டளை மூலம் கல்வி, மருத்துவம், பிற உதவிகள் அனைத்தும் செய்து வருகிறோம்.
இதுவரைக்கும் என்னென்ன பண்ணிருக்கீங்க சார்?
இந்த கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் நான் முதலில் சொல்லுகிறேன். அறக்கட்டளை துவக்கி இந்த ஓராண்டு என்று முடிவடைய போகிறது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஓராண்டுகளுக்குள் இந்த அறக்கட்டளையில் கிட்டத்தட்ட 9,000க்கும் மேற்பட்ட உதவிகள் செய்திருக்கிறது. தினசரி இந்த அறக்கட்டளைக்கு 20க்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து நேரடியாக எங்களிடம் உதவிகள் பெற்று செல்கிறார்கள். தொலைபேசி மூலமாக தினசரி 20 பேருக்கும் மேற்பட்டவர்கள் செய்கின்றார்கள். இந்த அறக்கட்டளையில் நாங்கள் 6 பேர் பணியாற்றுகின்றோம். நான் அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர் சேர்மன், அதற்கு அடுத்தாற்போல் துணை சேர்மனாக கல்லூரி பேராசிரியர் சிங்கராஜா என்பவர் உள்ளார். செயலாளராக மாரியம்மாள் பொறியாளர் உள்ளார். துணை செயலாளராக திலகா தமிழ் தலைமை ஆசிரியர்கள் உள்ளார்கள், தமிழாசிரியை அவங்க. பொருளாளராக பாசமிகு தங்கை சர்மிளா உள்ளார். துணை பொருளாளராக டாக்டர் ஜெயந்தி உள்ளார். பெண்களை முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே தான் ஒரு சமூகம் உயர்நிலைக்கு செல்ல முடியும் என்பது நான் பயின்று வந்த பாடம். ஒரு குடும்பத்திற்கும் ஒரு பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்தால்தான் அந்த குடும்பம் செழிப்படையும், அந்த குடும்பம் ஒற்றுமை அடையும். பெண்களை புறக்கணிக்கக்கூடிய எந்த வீடும் நாடும் சீரழிந்து போகும் என்பதை நான் என் வாழ்நாள் பணியில் பார்த்ததை வைத்து நான் இந்த அறக்கட்டளையில் 4 பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து 2 ஆண்கள் மட்டும் நாங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகளாக செயல்பட்டு வருகிறோம்.
சிறைத்துறையில 35 வருடங்களாக நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும் நம்ம சமூகத்துக்கும் மட்டும் இல்ல எல்லா சமூகத்துக்காகவும் நம்ம ஆரம்பிக்கணும்ன்ற என்ன ஏன் வந்தது சார்?
சிறைத்துறையில நாங்க பணியாற்றும் போது பல்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் என்னிடம் உதவி பெற்ற வந்திருக்கிறார்கள். உதவி செய்திருக்கிறேன். நள்ளிரவில் கூட உதவி செய்திருக்கிறோம். சில காலகட்டங்களில் ஒருவருக்கு அதிகாலையில் திருமணம் 7 மணிக்கு, நாங்கள் 6 மணிக்கு சிறையை திறக்க வேண்டும். 6 மணிக்கு திறந்து நான் ஒரு கிளைச்சிறையில் அவருக்கு பிணை விடுதலை செய்து 7 மணிக்கு தாலி கட்ட வைத்திருக்கின்றோம். சுயசாதி பற்றும் பிறசாதி நட்புமாக என் வாழ்நாளில் நான் பணியாற்றியிருக்கின்றேன். எனக்கு அனைத்து சமுதாய நண்பர்களும் உறவுகளாக உள்ளனர். இந்த காலகட்டத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு தென் மாவட்டங்களில் நிறைய இழப்பீடுகளை சந்தித்தார்கள். ஒரு பக்கம் பார்த்தால் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும், இன்னொரு பக்கம் அனைத்து சமுதாயமும் இந்த சமுதாயத்தின் மீது மோதலும் சிரமமும் இருக்கக்கூடிய நிலையை மாற்றுவதற்காகவும், அரசுகளில் எங்களுடைய சிறைத்துறையில் பிற சாதி நண்பர்கள் அனைவரும் தங்கள் உள்ளே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கோ அல்லது வெளியே இருக்கக்கூடிய உறவுகளுக்கோ உதவி செய்யக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இந்த மக்களுக்கு அந்த நிலை இல்லாததை ஒரு கருத்தில் கொண்டு நாம் அதை உடைத்து நாம் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய உதவி செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கும் செய்ய வேண்டும், பிரசாதிக்கும் செய்ய வேண்டும், நம் மக்களுக்கும் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இந்த அறக்கட்டளை துவக்கினோம்.
இந்த அறக்கட்டளை மூலமாக என்னென்ன உதவிகள் இதுவரைக்கும் செய்திருக்கீங்க? என்ன உதவிகள் அதிகமாக கேட்கிறாங்க?
மருத்துவ உதவிகள் அதிகமாக செய்திருக்கின்றோம். இந்த ஒரு வருடத்தில் மட்டும் 5 கோடி ரூபாய்க்கு மேல் பெருமான மருத்துவ உதவிகள் செய்திருக்கின்றோம். கல்வி உதவிகள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவசமாக தலை சிறந்த கல்லூரிகளில் அட்மிஷன் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். பணம் கட்ட முடியாத பல்வேறு மாணவர்களுக்கு அரசு கல்லூரியில் மட்டும் பயில்பவர்களுக்கு நிதி உதவி அளித்திருக்கின்றோம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு சில இடர்பாடுகளை நீக்குவதற்கு உயரதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பணி சம்பந்தமான இடர்பாடுகளை நீக்கி இருக்கின்றோம். தொடர்ந்து இப்பெண்களுக்கு என்டர்பிரனர் ஆகுவதற்காக சேவைகள் செய்திருக்கின்றோம். மாதம் ஒரு கலந்தாய்வு மீட்டிங் நடத்தி வருகின்றோம். மகளிர் கருத்தரங்கு நடத்திருக்கின்றோம். மகளிர் என்டர்பிரனர் நடத்திருக்கின்றோம். ஆண்கள் என்டர்பிரனர் நடத்திருக்கின்றோம். சட்டமும் தீர்வும் நடத்தி இருக்கின்றோம். உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி நடத்திருக்கின்றோம். பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம்.
ஒரு ட்ரஸ்ட் அப்படின்றது வந்து சாதாரணமாக நம்ம ஆரம்பிச்சு பண்ணிட முடியாது. நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது, நிதி பற்றாக்குறைகள் இருக்குது. நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க சார்? இந்த ஒரு வருடத்துல உங்களுடைய அனுபவங்கள்.
ஒரு அறக்கட்டளை துவக்கும் போது முதலில் ஒரு குறிப்பிட்ட இழப்புகளை வைத்துதான் நாம் இந்த அறக்கட்டளையை துவக்கினோம். ஆனால் அறக்கட்டளை துவக்கிய பிறகு எங்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் ஏற்று மெச்சி நாங்கள் கேட்கக்கூடிய உதவிகளுக்கு அவங்க எங்களை மக்கள் வந்து உதவி தானாக முன் வந்து செய்தார்கள். யாரிடமும் நேரடியாக போட்டு சென்று பணமோ பொருளோ நாங்கள் பெற்றதில்லை. அறக்கட்டளையை செயல்பாடுகளை பார்த்து அவர்கள் தானாக முன்வந்து எங்களுக்கு டொனேஷன் பங்களிப்பை வைத்து நாங்கள் அறக்கட்டளையை நடத்தி வருகின்றோம். நிகழ்ச்சிகளின் மூலமாக, செயல்பாடுகள் மூலமாக இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். தொடர்ந்து பல்வேறு நண்பர்கள், குறிப்பிட்ட உறவுகள் எங்களுக்கு சில நிகழ்ச்சிகளுக்கு உதவி அதை நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நீங்க ஏன் ஒரு கட்சி ஆரம்பிக்காம இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சீங்க சார்?
கட்சி என்பது இன்றைய காலகட்டத்தில் பல கோடி பணம் இருந்தால்தான் ஆரம்பிக்க முடியும். பல்வேறு கட்சிகள் ஆரம்பித்து பாதியிலே விட்ட வரலாறுகள் தான் இருக்கின்றன. திருநாவுக்கரசு ஆகட்டும், சிவாஜி கணேசன் ஆகட்டும், எஸ்.டி. சோமசுந்தரம் ஆகட்டும், பல்வேறு ஆளுமைகள் கூட கட்சியை நடத்த முடியாமல் அவர்கள் வந்து சென்றிருக்கின்ற வரலாறுகளை பார்த்திருக்கின்றோம். சிறையில் வந்த அத்தனை அரசியல் தலைவர்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். அவர்களை எல்லாம் முன்மாதிரியாய் வைத்து அரசியல் கட்சியை துவக்குவதை விட அறம் சார்ந்த ஒரு அறக்கட்டளையை துவக்கி மக்களுக்கு பணி செய்வதுதான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தோம். அரசியல் கட்சியை துவக்கும் எண்ணம் இல்லை அம்மா.
உயர் பதவிகளை நம்ம சமூகம் சார்ந்த மக்கள் குறைவாக தான் இருக்காங்க. அந்த அங்கீகாரம் நம்மளால வாங்க முடியல. அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குதானே?
கட்டாயமா,
அப்ப அதற்கான ஒரு வழிமுறையாக வந்து ட்ரஸ்ட் அப்படின்றத தாண்டி இந்த அரசியல் அந்த அந்த அதிகாரம் அதுல இருந்தா தானே நாம நினைச்சதை பண்ண முடியும்.
நிச்சயமா. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் 7.5% இருப்பதாக சாதிவாரி கணக்கெடுப்பு 2011 தெரிய வருகிறது. கிட்டத்தட்ட 90 தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு வங்கிகளாக தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த வாக்கு வங்கிகளாக இருக்கக்கூடிய இவர்களை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை. காரணம், இவர்கள் போர்க்குடிகளாக தங்களுடைய வாழ்வியலை தொடங்கி இருக்கின்றார்கள்.
இரண்டாவதாக, இவர்கள் விவசாய பெரும் நிலக்கிழார்களாக ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் அரசியலுக்குள் நுழைந்தால் நிச்சயமாக 4 மந்திரிகள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எந்த அரசானாலும் தர வேண்டிய சூழல் ஏற்படும். 10 மாவட்ட செயலாளர்கள் தென் மாவட்டங்கள் தந்தே தீர வேண்டும். எல்லா உயர்மட்ட குழுவிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் அனைத்து கட்சிகளும் வரக்கூடிய ஒரு நிலை வந்தால் சில குறிப்பிட்ட சாதிகள் அதில் வீழ்ச்சி அடையும். ஆகவே அவர்கள் எங்களை வரவிடாமல் தடுக்கிறார்கள். இது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் யாரும் வெளியில் சொல்வதில்லை. அனைத்து காங்கிரஸ் முதல் திராவிட கட்சிகள் வரை எங்களை புறக்கணித்து வந்ததே உண்மை.
பட் இந்த ட்ரஸ்டோடைய நோக்கம் என்னன்றது நீங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்க.
ஆமா,
வரக்கூடிய நிதி நெருக்கடிகள் நிறைய நமக்கு இருக்குமா, அது எப்படி நீங்க எடுத்துட்டு போலான்ற பிளான் உங்களுக்கு இருக்கு?
நிறைய இருக்கு. எங்களுக்கு வந்து எங்களுடைய நலம் விரும்பிகள் இருக்காங்க. அதாவது வந்து இந்த ஒவ்வொரு 30 லட்சம் ரூபாய் ஆபரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ அறுவை சிகிச்சையை நாங்க ஒண்ணுமே இல்லாம அவங்களுக்கு வந்து அரசு மருத்துவரிடம் சொல்லி பாதுகாப்பு அளித்து பண்றோம். லிவர் டிரான்ஸ்பிளேஷனுக்கு 40 லட்சம் ரூபாய் வேணும். அவங்களுக்கு வந்து நாங்க தகுந்த மருத்துவர்களை அணுகி இலவசமா பெற்று தரோம். அவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் போது நிச்சயமாக இவங்களுக்கு உதவணும்னு ஒரு சிறு சிறு உதவிகள் எங்களுக்கு செய்ய தயாரா இருக்கிறனால தயக்கம் இல்லாமல் எங்களுடைய அறக்கட்டளை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். மாத சந்தா செலுத்தக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்கள் 20 பேருக்கு மேல் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தொடர்ந்து சிரமப்பட்டு தான் இந்த அறக்கட்டளை நடத்தி வந்தாலும் கூட சகோதரிகளும் சகோதரனாகிய நாங்களும் தொடர்ந்து இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு எக்காரணத்தை கொண்டும் இந்த அறக்கட்டளை தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதால் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்றாங்க. ஒளி விழுகிறதே என்று அழுகின்ற கருத்தில் சிற்பமாகாது என்று சொல்கிறார். எண்ணம் நல்லதாக இருந்தால் செயல்கள் நல்லதாக இருக்கும். அதன் அடிப்படையில் நாங்கள் நல்ல உள்ளத்தோடு செயல்படுகின்றோம், தடையில்லாமல் வெற்றி பெற்று வருகிறோம்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மருத்துவம் 40 லட்சம் ரூபாய் பண்ண முடியாது, பட் அதெல்லாம் நீங்க வந்து இலவசமாக நீங்க பண்றீங்க அப்படின்றப்ப அந்த நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஆமா,
நான்
இல்ல, அது துறைவாரியாகவும் கிடைத்தது, சமூக வாரியாகவும் கிடைத்தது.
ம் ம்
நாம் துறைவாரியாக கிடைக்கும் போது எங்களது உறவினர்களே எங்கள் குடும்பத்தில் 10 மருத்துவர்கள் உள்ளார்கள், 2 டீன் உள்ளார்கள், வைஸ் சான்சலர்ஸ் 2 பேர் இருக்காங்க. அதனால வந்து அந்த கல்வியும் அதுவும் வந்து பிரின்சிபல்ஸ் 4 பேர் இருக்காங்க, ப்ரொஃபசர்ஸ் 500 பேருக்கு மேல இருக்காங்க.
ம்
தேவேந்திரகுல வேளாளர் பேராசிரியர்கள் மட்டும் 1100 பேருக்கு மேல இருக்காங்க, குறைந்தபட்சம் 1100.
ம்
மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் 800 பேருக்கு மேல இருக்காங்க. இவர்கள் எல்லாம் நாங்க அறக்கட்டளை மூலமாக செய்யக்கூடிய செயல்களை பார்த்து தானாக முன்வந்து எங்களுக்கு உதவுகிறார்.
ம்.
மருத்துவம் என்பது அறம் சார்ந்த செயல், அங்க சாதி கிடையாது. ஒருத்தர் பிளட்டு கொடுக்கான்னா அது என்ன சாதின்னு கிடையாது. ஆபரேஷன் பண்ற டாக்டர் எந்த டாக்டர் எந்த சாதினும் கிடையாது, அவனுக்கு எல்லா உயிரும் ஒண்ணுதான். ஆனா அந்த மருத்துவத்தை நம்ம அணுகும்போது அந்த குழுவே வந்து ஒரு மருத்துவர் முன்னிலைப்படுத்துகிறார், மற்ற மருத்துவர்கள் உதவுகிறார். அதனால வந்து அனைவருமே வந்து எங்களுடைய உதவுகின்ற செயலை வைத்துதான் எங்களுக்கு இந்த வெற்றி கிடைத்தது.
உட்பிரிவை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்ன்றதை நம்ம போராடி வாங்கியிருக்கோம்.
ஆமா,
இப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த உதவிகள் அப்படின்றது நம்ம சமூக மக்களுக்கு ரீச் ஆயிருக்கா சார்?
தமிழகம் முழுக்க எங்களுடைய செயல்பாடுகள் ரீச் ஆகியிருக்கு. நிறைய அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுக்கு உதவிகள் பெற்றிருக்காங்க.
வரவேற்பு இருக்கா சார்?
மிகப்பெரிய வரவேற்பு எங்களுக்கு இருக்கு. கடந்த வாரம் நாங்க வந்து டிசம்பர் 28 சென்னையிலே வந்து தேவேந்திரகுல வேளாளர் திருமண மாலை என்று ஒரு நிகழ்ச்சி வைத்தோம். அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பெரும்பான்மையாக வருகை தந்து ஆதரவு தந்தது எங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. நாங்கள் எதிர்பாராத வண்ணம் எந்த விளம்பரமும் இன்றி எங்களுக்கு அனைவரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு அனைத்து ஆக்கப்பூர்வமான செயல்களும் திருமண மாலை மோகன் நடத்துகின்ற மாதிரி அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் நடத்தி வெற்றி கண்டிருக்கிறோம்.
ஒரு மாதம் நீங்க என்னென்ன பண்ணணுன்றதை முன்னாடியே தீர்மானிப்பீங்களா?
எங்களுடைய ஷெட்யூல் என்பது ஒரு மாதம் குறைந்தபட்சம் எங்கள்ட்ட 1000 பேராவது உதவி கேட்பார்கள்.
நீங்க பண்ணணும்.
ஆமா, உதவி என்பது நாங்கள் ஓடி சென்று பண்ணுவதாக அல்ல. எங்களிடம் தொலைபேசி மூலமாகவும் மருத்துவ சிகிச்சைக்காகவும், மருத்துவ சிகிச்சைக்கு நாங்கள் நேரில் தான் போவோம். ஒரு நள்ளிரவில் போன வாரம் தூத்துக்குடியிலிருந்து ஒரு பையன் வர்றாரு. அவருக்கு வந்து கால்பேடரில் வந்து அவருக்கு தசை வளர்ந்துட்டு இங்கே அட்மிஷன் எடுக்க மாட்டேங்காங்க. இப்போ நள்ளிரவில் ஃபோன் பண்ணுறாங்க. நான் உடனடியாக போய் இரவு நேரத்தில் ஸ்டான்லி மருத்துவமனையில் சொல்லி நம்ம அட்மிஷன் போடுறோம். இது மருத்துவ சேவை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு ஒரு மருத்துவர் நமக்கு உதவி பண்ணுறாங்க. அதனால வந்து உதவிகள் செய்வதன் மூலமாக தான் எல்லாமே நடக்கும். 10 சித்த மருத்துவர்கள் இங்கு வந்து ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, கண் மருத்துவம், வர்மா, இந்த மருத்துவர்கள் அனைவருமே இருந்து பொதுமக்களுக்கும் தேவேந்திர வேளாளருக்குமாக இது பொது இடத்தில் வைத்து நடந்ததால் கிட்டத்தட்ட ஒரு 800க்கும் மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை காலை முதல் மாலை வரை நடந்தது. ஒரு ஆங்கில மருத்துவ முகாம் நடத்தியிருக்கின்றோம். அதிலேயும் எங்களுக்கு 500 பேருக்கு மேல் நாங்கள் மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டு அவர்களுக்கு நலம் வைத்து வந்திருக்கோம். இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கமே ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு உதவி செய்வதுதான். உதவிகள் செய்யாமல் இருந்த ஒரு சூழலை மாற்றி நாங்கள் உதவிகள் செய்ய வந்த பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இப்போது மாவட்டம் தோறும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது.
இந்த நிலை மாறும்போது அரசியல் நிலையும் மாறும்.
ம்.
அரசியல் நிலை மாறும்போது சமூகம் உயரும். சமூகம் உயரும் போது கல்வி உயரும், பொருளாதாரம் உயரும். இந்த மாதிரியாக நம்ம ஒரு இடத்திலிருந்து ஒரு அறக்கட்டளை மூலம் நாங்கள் துவக்கி செயல்படுவது. இந்த அறக்கட்டளை மூலம் தமிழகத்தில் உள்ள அனைத்து சான்றுகளும் நாங்கள் எங்கள் அறக்கட்டளையில செய்து கொடுக்குறோம். நில பட்டால இருந்து, சிட்டால இருந்து, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் அனைத்துமே தமிழகத்தில் பெற்றுக் கொடுக்குறோம்.
ம்.
அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் நாங்கள் ஆலோசனை சொல்றோம். கவுன்சிலர்ஸ், அதாவது மருத்துவ கவுன்சிலிங் பண்றோம், சட்ட கவுன்சில் பண்றோம், நிலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு தீர்வு கண்டுறோம், மாதம் ஒரு முறை குறைதீர்க்கும் முகாம் வைத்து தீர்வு பண்றோம்.
ம்.
எந்த பிரச்சனைனாலும் குடும்ப பிரச்சனைகளையும் நாங்கள் கையாண்டு அவர்களை ஒற்றுமைப்படுத்தி வழக்குகளுக்கு நீதிமன்றம் செல்லாமல் அறக்கட்டளையிலேயே இந்த ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 35 வழக்குகள் நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் செல்லாமல் முடித்து வைத்திருக்கின்றோம். அதே போல 100க்கும் மேற்பட்ட இளம் தொழிலதிபர்களை உருவாக்கி டீ மாஸ்டரா இருந்தவங்களை டீ கடை வச்சு கொடுத்துருக்கோம்.
ம்.
நடமாடும் டீ கடை எங்களுக்கு 7 பேர் எங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பூ வியாபாரம் செய்பவர்களை கோயம்பேட்டில் உருவாக்கி இருக்கோம். பழ வியாபாரிகளை உருவாக்கி இருக்கிறோம். இப்போ புதிதாக ஒரு புத்தக பதிப்பகம் உருவாக்குவதற்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு மாத இதழ் ஆரம்பிப்பதற்கு உத்வேகம் கொண்டு செயல்படுத்த இருக்கின்றோம். பல்வேறு செயல்களை செய்வதற்கு தமிழகத்தில் தலைநகரத்திலிருந்து இந்த அறக்கட்டளை அனைத்து உதவிகளையும் செய்தது.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்த கட்டம் அரசியல் கட்சின்ற ஒரு பார்வை, ஒரு கேள்வி வரதானே செய்யும்.
இல்ல, அதாவது பட்டியல் வெளியேற்றத்திற்கு எங்களுக்கு எந்த கட்சி உதவினாலும் நாங்கள் அந்த கட்சிக்கு வாக்களிக்கும் நிலையில் உள்ளோம். எங்களை SC பிரிவில் இருக்கக்கூடிய நாங்கள் 1936க்கு முன்னால் BC பிரிவில் இருந்தோம். நாங்கள் தென் மாவட்டங்களிலே வசித்துக் கொண்டிருந்ததால், திருச்சிக்கும் தெற்கே இருந்ததால், எங்களுக்கு வட மாவட்டங்களில் ஆளுமைகள் இல்லாத காரணத்தால் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் சென்னையே தலைமையாக கொண்டு நடந்ததால் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பலனை பெற்றுட்டாங்க. அந்த BC பட்டியலை மீண்டும் தரக்கூடிய எந்த கட்சி எங்களை முன்னிலைப்படுத்தினாலும் அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவளிக்க தயாராக.
தேர்தல் அறிக்கையில கொடுத்திருப்பாங்க தானே சார், கடந்த சட்டமன்ற தேர்தல்ல?
தேர்தல் அறிக்கையில் இதுவரை எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை முதல் தீர்மானமாக அவர்களை வெளியேற்றுவோம் என்று ஐயா உறுதியளித்துள்ளார்கள். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். காங்கிரசிற்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். அறக்கட்டளை சார்பாக 1936லிருந்து எங்களை எப்போது டிப்ரெஷன் கம்யூனிட்டி என்று பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எங்களை ஒரு ஆய்வை செய்து வாழ்வியலில் ரொம்ப அழுத்தமிக்க சாதிகளாக இருப்பவர்களுக்கு ஒரு சலுகைகள் என்று ஒரு போர்வையில் எல்லா சாதிக்குமே சலுகை இருக்கும். பிசிக்கும் சலுகை இருக்கு, எஸ்சிக்கு சலுகை இருக்கு, எம்பிசிக்கு சலுகை இருக்கு, ஓபிசி சலுகை இருக்கு. ஆனா எஸ்சிக்கு தான் சலுகை, தாழ்த்தப்பட்ட அட்டவணை பிரிவுக்கு தான் சலுகை இருக்கிறதாக ஒரு மாயையை வந்து பத்திரிகைகளும் அரசு அதிகமாக உருவாக்கி, ஆனா கிடையவே கிடையாது.
அதிகமாக இருக்கு.
பிரிட்டிஷ் டிப்ரெஷட் கம்யூனிட்டியை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அதிகபட்சமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பட்டியலில் சேர்த்ததை பொது வெளியில் நாங்கள் வந்து ஒரு வியாபாரம் செய்வதோ அல்லது வந்து வேற பிஸ்னஸ் பண்றதோ வேற அரசியல் பண்ணுவதற்கோ இந்த எஸ்சி என்கின்ற ஒரு உளவியல் எங்களை தடுக்கிறது. அந்த உளவியலை மாற்றி நாங்கள் பிசி பட்டியலுக்கு சென்றால் நாங்கள் பொது சமூகத்தில் ஒரு அங்கீகாரமாக மிகப்பெரிய வளர்ச்சி அடைவோம், அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாகுவோம், எங்கள் சமூகத்துக்கு நிறைய அங்கீகாரங்கள் கிடைக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
நீங்க இப்ப தேர்தலுக்கான அந்த விருப்ப மனு தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அடுத்து வேட்பாளர் மனு வந்து தாக்கல் பண்ணுவாங்க.
ஆமா,
அதிலே பாத்தீங்கன்னா SC சமூகத்துக்கு 5000ன்றாங்க, மற்ற கம்யூனிட்டிக்கு 21,000 ரூபாய் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா. இந்தியாவில் இல்லை, தமிழகத்தில் துவக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே அவங்க கட்சிகளினுடைய கொள்கைகள்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகத்தான் நாங்க வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கிறோம், அவங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுப்போம்னு சொல்லி அவங்க ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. ஆனால் ஒன்னுத்துக்குமே உதவாத ஒரு பதவியை கொடுப்பாங்க. மாவட்ட இணைச் செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர் அப்படின்னு ஒப்புக்கு சப்பானியான ஒரு பதவிகளை கொடுத்துட்டு ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாநில துணை பொதுச் செயலாளர், ஒரு மாநில செயற்குழு உறுப்பினர், இந்த மாதிரியான ஒரு மந்திரிகள், இந்த மாதிரி எந்த பதவிகளுமே முக்கிய பதவிகளை இவர்களுக்கு வழங்காத காரணம் இந்த பட்டியல் பிரிவில் இருப்பதனால்தான்.
அதுதான் அந்த அமௌண்ட்டை நான் சொன்னேன்.
அதை தான் அவங்க வந்து இவங்களை ஏமாற்றுகின்ற வித்தையாக இவங்களுக்கு வந்து குறைய வச்சுட்டு கூட வச்சாலும் இவங்க பணம் கட்டதான் போறாங்க.
இந்த சலுகையை நான் சொல்றேன்.
அதுக்காக தேர்தல் நிறுத்த போறது இல்லை. இவங்க ஏமாற்றுறாங்க, அதான் உண்மை. குறைய பணம் கொடுத்து அதே இது வந்து அதே அரசியல் கட்சி இவர்களுக்கு அதிக பணம் ரிசர்வேஷன் தொகுதியில வந்து பணம் செலவழிக்காமலா அங்க தேர்தல் நடக்கு. எல்லா தொகுதியிலையுமே வந்து பணம் செலவழித்து தான் நடக்கு. அங்க அத்தனை கோடி செலவழிக்கிற ஒருவரால் இந்த வேட்புமனு தாக்கலுக்கு வந்து பொது சமூகத்துக்கு கொடுத்த மாதிரி இவர் வந்து கொடுக்க சொன்னாலும் இவர் கொடுக்க தான் போறாரு. இது ஒரு ஏமாற்று வித்தை. இது
அப்ப எல்லாத்துக்கும் ஈக்குவலா இடஒதுக்கீடு பண்ணிடலாம்.
அதாவது வந்து விபி சிங்கனுடைய ஆட்சியில அவர் ஒரு அதிகார மையத்தை கொண்டு வந்தார். இந்தியாவில சாதிவாரி கணக்கெடுத்து எந்த சாதிகளுக்கு எத்தனை சதவிகிதம் இருக்கோ அத்தனை சதவிகிதம் தனியாரிலும் அரசிலும் பகிர்ந்தளிக்க வேண்டும். நாங்க அதான உண்மையானது. ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு உணவு பங்கீடு மாதிரி இடஒதுக்கீடு பங்கீடு பண்ணணும்ல. அப்படி பண்ணுனா மட்டும்தானே அது ஒரு சமூக நீதி.
அது இல்லைன்னா எப்படி கூடி சமூக நீதி ஆகும்? அரசியல் கட்சியுமே தேவேந்திர குல வேளாளர்களை ஒரு காட்சி பொருளாக தான் வைத்திருக்கிறது ஒழிய மாவட்ட செயலாளர் மாநில அந்தஸ்துள்ள எந்த பதவிகளும் வழங்கவே இல்லை. அது வழங்குவதற்கான முன்னெடுப்பாகத்தான் நம்ம செயல்பட்டு வரோம்.
ஒரு சிறைத்துறை அதிகாரியை நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு ட்ரஸ்ட் வந்து நீங்க வச்சு நம்ம மக்கள் எல்லா மக்களுக்கும் நீங்க சேவை பண்றீங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியுது சார். பாராட்டுகள் சார். கண்டிப்பாக இந்த ட்ரஸ்ட் உலகம் போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரஸ்டாக மாறணும். எல்லா மக்களும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக, டிகேவி மூலமாக பயனடையணும் சார். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்?
இந்த ட்ரஸ்ட் பெண்களை முன்னிலைப்படுத்தி மையப்படுத்தி தான் நாங்கள் இந்த ட்ரஸ்ட்டை நடத்துகிறோம். 6 பேர் ட்ரஸ்டில் இருந்தால் 4 பேர் பெண்கள் தான் இருக்காங்க. 2 பெண்கள் தினசரி காலை 10 முதல் மாலை 5 வரைக்கும் இருந்து வேலை செஞ்சு சமூக சேவை பண்ணுறாங்க. நாங்கள் ஆண்களும் சமூக சேவை பண்ணுறோம். இந்த ட்ரஸ்ட் அனைத்து சமூகத்திற்கும் உதவி செஞ்சிட்ருக்கோம். எங்கள் அலுவலகத்துக்கு பிற சாதிகள் வராங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கோம். அதிபெரும்பான்மையாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களினுடைய சூழ்நிலை கருதி அவர்களுக்கு நாங்கள் இந்த ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் உதவி செய்கிறோம். எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு சரியான அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். பட்டியல் பிசி பட்டியலுக்கு நிச்சயமாக செல்ல வேண்டும். இவர்களுக்கு அரசியல் அங்கீகாரத்தை அனைத்து கட்சியிலும் உரிமை வழங்க வேண்டும். பொது சமூகத்தில் இவங்களுக்கு மரியாதை வேண்டும். அறக்கட்டளை நோக்கம், செயல்பாடு எல்லாமே அனைவருக்கும் பொதுவாக தான் செயல்பட்டு வரோம். விரைவில் இந்த அறக்கட்டளை மூலம் சென்னையில் உள்ள அனைத்து சங்கங்களிடம் பேசி வருகின்றோம். அவ்வளவு பேரும் ஒத்துழைக்கும் பட்சத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களிடமும் வேண்டுகோள் விடுத்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரதத்தை நடத்தி காட்ட தீர்மானித்துள்ளோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து சங்கங்கள், அனைத்து அரசியல் பிரிவினர், அனைத்து ஊடகத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நாங்கள் தகவல் சொல்லி சென்னையில் அரசு அனுமதிக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு பட்டினி ஒரு நாள் அடையாள போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதற்குண்டான காலகட்டத்தை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். விரைவில் அது நடைபெறும் என்று நம்புகிறோம்.
தேர்தல் அறிக்கையில வருதான்னு பார்ப்போம்.
அனைத்து பத்திரிகைகளுக்கும் தேர்தல் அறிக்கையில் சேர்க்க சொல்லி நாங்கள் கடிதம் அனுப்பியுள்ளோம். இதுவரை பதில் இல்லை. சேர்ப்பார்களா என்று சேர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இனிய வேளையிலே இந்த அரசியல் வேட்டை என்ற யூடியூப்பினுடைய நிர்வாகி அன்பு சகோதரி ஈஸ்வரி அவர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து, வரவிருக்கின்ற 2026 புத்தாண்டு ஒரு நல்ல விடிவு காலமாக அனைவருக்கும் வர வேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டு, 26 பட்டியல் வெளியேற்றத்தினுடைய தேவேந்திர குல வேளாளர்களின் சிறப்பான ஆங்கில புத்தாண்டாக அமையும் என்று நினைக்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களம்மா.
நன்றி, நன்றி.
நன்றி ஐயா, நன்றிம்மா.